ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து 20வது சாப்டர், மறுபிறவி உண்டா? வாங்க கேட்கலாம். மறுபிறவி உண்டா? ஆன்மீக உலகில் அடுத்ததாக கேட்கப்படும் கேள்வி இதுதான். மறுபிறவி உண்டா? பிறப்பில்லா நிலையை அடைவது எவ்வாறு? நம்முடைய சூட்சும உடல் என்பது பிரபஞ்ச மனதால் ஆக்கப்பட்டது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். நம்முடைய சூட்சும உடல்தான் தனக்கு புதிது புதிதாக உடலை எடுத்துக்கொள்கிறது. இதனால் புதிது புதிதாக பிறப்பெடுப்பது நமது சூட்சும உடலுக்கு சாத்தியமான ஓர் அம்சமாகிறது. இந்த பிறவிதோறும் நிகழ்வதுதான் நம்முடைய கர்மாக்கள் என பார்த்தோம். பிறவிகள் பல உள்ளன என்னும் கருத்தை நாம் ஒரு நடைமுறை உண்மையாக எடுத்துக்கொண்டே நாம் இந்த ஆய்வில் ஈடுபட்டு வருவதால் இனி பிறவி என ஒன்று உண்டா என்ற கேள்வியை ஆராய்ந்திட தேவையில்லை. ஆனால் இந்த பிறவியின் நோக்கம்தான் என்ன? இந்த பிறவிகள் எப்போதுதான் நிறைவெய்துகின்றன? பிறப்பறுத்த நிலை என்றால் என்ன? மீண்டும் பிறப்பதற்கு என்ன காரணம்? மீண்டும் பிறக்காமல் இருக்க முடியுமா? இது போன்ற அம்சங்களை நாம் நமது ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். நமது மனதில் ஏற்படும் உணர்வுகள் யாவும் அவை போக்கில் ஏற்படுகின்றன. நமது மனதில் ஏற்படும் அனைத்தும் செயல்களாக மாறிவிடுவதில்லை. நமக்கு தேவையான உணர்வுகளை மட்டும் செயலுக்காக எடுத்துக்கொள்கிறோம். மற்ற உணர்வுகள் அனைத்தும் அங்கீகரிக்கப்படாத உணர்வுகளாக அவை தாமாக மறைந்து விடுகின்றன. நமக்கு ஏற்படும் உணர்வுகள் அனைத்தும் நாம் கொண்டு வராத நிலையில் அவை அனைத்தும் அவை போக்கில் தாமாக ஏற்படுவதாக நாம் புரிந்து கொள்கிறோம். இதனால் நமக்கு ஏற்படும் எந்த உணர்வுகளையும் நாம் சொந்தம் கொண்டாடுவதில்லை. நமக்கு ஏற்படும் உணர்வுகள் அனைத்தும் தாமாக ஏற்பட்டு தாமாக மறைந்து விடுகின்றன. நாம் நமது வீட்டில் இருக்கிறோம். நமது தெருவில் கைவண்டியில் எத்தனையோ பொருட்களை விற்பனைக்கு கொண்டு செல்கிறார்கள். எத்தனையோ வண்டிகளில் அப்படி பொருட்களை கொண்டு செல்கிறார்கள். எந்த வண்டியில் நமக்கு தேவையான பொருட்கள் வருகின்றனவோ அந்த வண்டியை மட்டும் நாம் நிறுத்தி நமக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்கிறோம். மற்ற வண்டிகளை நாம் கண்டு கொள்ளாததால் அவை அனைத்தும் அவை போக்கில் அங்கிருந்து போய்விடுகின்றன. நாம் அவற்றை அப்புறப்படுத்த தேவையில்லை. இப்படி நமக்கு ஏற்படும் அத்தனை உணர்வுகளும் அவை நல்லவையாக இருந்தாலும் சரி அல்லது தீயவைகளாக இருந்தாலும் சரி, அவை போக்கில் வந்து அவை போக்கில் மறைந்து விடுகின்றன. அவற்றை நாம் நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. எனவே மனோரீதியாக நாம் அடைய வேண்டிய இலக்கு எதுவும் கிடையாது. அகத்தை பொறுத்தவரையில் நல்ல அம்சம் என்றோ கெட்ட அம்சம் என்றோ எதுவும் கிடையாது. அக உணர்வுகளின் வடிவாகத்தான் நமது இன்ப துன்பங்களும் அனுபவமாகின்றன. ஆகவே இன்பத்தை தக்க வைத்து கொள்ளும் போராட்டமும் துன்பத்தை அப்புறப்படுத்தும் தீவிரமும் நம்மை விட்டு போய்விடுகின்றன. நமது மனோ இயக்கம் முழுவதும் போராட்டமற்ற மனோ இயக்கமாகி விடுகிறது. நமது மனது தானே தன்னை எதிர்த்து போராடும் சுய முரண்பாட்டை இழந்து விடுகிறது. இதனால் நமது மன விருப்பத்துக்காகவோ இன்ப நாட்டத்துக்காகவோ செயல்படும் நமது இயக்கம் முடிவுக்கு வந்துவிடுகிறது. புற தேவைக்காக மட்டும் தர்ம நியாயங்களின் அடிப்படையில் செயல்படும் செயல் மட்டுமே நமக்கு எஞ்சி இருக்கிறது. இதே நிலைதான் மரணத்துக்கு பின்னும் தொடர்கிறது. இதனால் நம்முடைய இன்ப துன்பங்களை அனுபவம் செய்வதற்காக நாம் கட்டாயமாக நிர்பந்தமாக பிறப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடுகிறது. இதனால் விடுதலை பெற்ற அனைவரது கர்மாக்களும் முடிந்துவிட்டன என்று பொருள் இல்லை. அந்த கர்மாக்கள் எஞ்சியிருந்தாலும் கூட அவை எதுவும் நம்மை கட்டாயப்படுத்தி நம்மை பிறப்பெடுக்க வைப்பதில்லை. அந்நிலையில் சமுதாயத்தின் நன்மை கருதி நாமாக விரும்பி நமது கர்மாக்களின் காரணமாக ஒரு பிறப்பை எடுத்துக்கொள்ளலாம். விடுதலை பெறாதவர்கள் நிர்பந்தமாக பிறப்பெடுக்கிறார்கள். விடுதலை பெற்றவர்கள் தேவைப்பட்டால் பிறப்பெடுக்கிறார்கள். அப்படி விடுதலை பெற்றவர்கள் பிறப்பெடுக்கும் போது தங்கள் பிறப்பை தங்களது கர்மாக்களுக்கு ஏற்பவும் தாங்கள் ஆற்ற வேண்டிய செயல்களுக்கு ஏற்பவும் திட்டமிட்டுக் கொள்கிறார்கள். ஜீவன் முக்தன் என்பவர் உடலோடு வாழ்ந்திடும் போதே முக்தி நிலையில் இருக்கிறார். ஜீவன் முக்தன் எப்படி வாழ்கிறார்? அவர் செயல் எப்படி நடக்கிறது? அவரிடம் செயல்படும் கர்மா என்ன? சராசரி மனிதராக இருந்தாலும் சரி, ஜீவன் முக்தனாக இருந்தாலும் சரி, பிராரப்த கர்மா என்பது அவர்களுக்கு பொதுவானதே. சராசரி மனிதரிலிருந்து ஜீவன் முக்தனின் நடைமுறை எவ்வாறு வேறுபடுகிறது? உலகம் முழுவதும் இருளாக இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். நாம் எங்கெங்கு செல்லுகிறோமோ அங்கே மட்டும் விளக்குகளை அமைத்து வெளிச்சத்தை ஏற்படுத்திவிட்டோம் என்றால் உலகம் முழுவதும் விரிந்து படர்ந்து இருக்கும் இருளை கண்டு நாம் பயப்பட தேவையில்லை. ரமண மகரிஷி வேறு ஒரு விளக்கத்துக்காக பின்வரும் ஓர் உதாரணத்தையும் கூறுவார். அந்த உதாரணத்தை இந்த சந்தர்ப்பத்துக்கும் எடுத்துக்கொள்ளலாம். ஓர் அரசர் கோட்டையுடன் கூடிய அரண்மனையில் வசிக்கிறார். அவருடைய வீரர்கள் வேறு ஒரு போர்க்களத்துக்கு அனுப்பப்பட்டு விட்டதால் சொற்பமான வீரர்களுடன் மட்டும் அங்கே இருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட எதிரி அரசர் தனது பெரிய படையுடன் கோட்டையை முற்றுகையிடுகிறார். உள்ளே இருக்கும் படை வீரர்கள் சொற்பமானவர்களே. அவர்களால் வெளியே வந்து எதிரியின் பலமான சேனையை விரட்டி அடிக்க முடியாது. இது உள்ளே இருக்கும் அரசரின் நிலை. வெளியே முற்றுகை போட்ட அரசரின் நிலை என்ன? கோட்டை பலமான கோட்டை. அவரால் கோட்டையை உடைத்து கொண்டு உள்ளே நுழைய முடியாது. எவராவது கோட்டைக்குள் நுழைய வேண்டுமானால் ஒரு நேரத்தில் ஒருவர் மட்டுமே நுழையக்கூடிய ஒரு துவாரம் மட்டுமே உள்ளது. அந்த துவாரத்தினுள் எவர் நுழைந்தாலும் நுழைந்த வினாடியிலேயே அவருடைய தலையை உள்ளே இருக்கும் வீரர்கள் கொய்து விடுவார்கள். அப்படி உள்ளே நுழையும் எதிரியை கொன்றுதான் ஆக வேண்டுமா? அது கூட தேவையில்லை. ஏனெனில் உள்ளே நுழைபவர் ஒருவர், ஆனால் உள்ளே இருப்பவர்களோ பலர். உள்ளே நுழைந்த எதிரியை உள்ளே இருப்பவர்கள் பிடித்து தங்களது வேலையாளாக கூட பயன்படுத்தி கொள்ளலாம். நமது கர்மாக்கள் அனைத்தும் இப்படித்தான் உள்ளன. அவை நமக்கு ஏற்படும் சூழ்நிலைகள் மட்டுமே. அவற்றை நாம் நமது வசதிக்கேற்ப பயன்படுத்தி கொள்ளலாம். கர்மாக்கள் எதுவும் இல்லாத நிலையில் நாம் இவ்வுலகில் வாழ்வதே சாத்தியமில்லை. நமக்கு ஏற்படும் கர்மாக்களை கண்டு நாம் பயந்து ஓட தேவையில்லை. அவற்றை நமக்கு சாதகமாகவே நம்மால் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து 20வது சாப்டர் மறுபிறவி உண்டா இதோடு நிறைவடைகிறது. இந்த ஆன்மீக புத்தகங்களை நான் வாசித்து காட்டிய விதம் உங்களுக்கு சரியான அர்த்தங்கள் புரியாமல் குழப்பத்தை ஏற்படுத்தினால் இந்த புத்தகத்தை ஒருமுறை வாங்கி படித்து இதில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.